முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணாயன ஈசையன மானமுனது என்று போதும் ஏழைகள் வியாகுலம் ஈரண வினாவின் ஏவர் புகழ் வாழ்மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவர் வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீச்சர்கள் தமோடனை தீவினை எல்லாம் அழிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உண ஆவி உணும் ஆனை முக தேவர் துணை வாசுகரி அண்ட கூடம். சேரும் அழகா பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவ வரதா முருக தம்பிரானே. பிரம்ம தேவ வரதா முருக தம்பிரானே. முருகா சரணம்.